அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மனிதனுடைய மனதிலும் இப்படி ஒரு ஆசை நிச்சயமா இருக்கும். நான் பணக்காரர் ஆகணும், நான் செல்வந்தர் ஆகணும், எனக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகணும், எனக்கு கடன் இருக்கக்கூடாது, என்கிட்ட பொன் பொருள் சேர்க்கை நிறையா இருக்கணும், நான் நினச்ச வண்டியை ஓட்டணும், நான் நினச்ச மாதிரி கார் இருக்கணும், நான் நினச்ச மாடலில் வீடு கட்டணும், நான் நினச்ச வேலை கிடைக்கணும், நான் நினச்ச மாதிரி என் உறவுகள்லாம் என் கூட மகிழ்ச்சியாக இருக்கணும். இதை மாதிரி எண்ணம் எல்லா மனிதருக்குமே கண்டிப்பாக இருக்கும். இல்லைங்க எனக்கு இதெல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்கிற யாருமே இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு வேணாம் வேணான்னு சொல்லியிருப்பாங்களே தவிர மற்ற எல்லாமே எனக்கு வேணும், எனக்கு இதெல்லாம் இருந்தால் தான் என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு கண்டிப்பாக இந்த ஆசை இருக்கும். இந்த ஆசை நிறைவேறுவதற்கு இப்போ நான் ஒரு எளிமையான சூட்சுமத்தை சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயந்தான். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகிறத கண்கூடாக பார்க்க முடியாது. 48 நாட்களில் இருந்து கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால் நிச்சயமாக பார்க்க முடியும். இதற்கு தேவை ஒன்று, கோவிலில் போய் அபிஷேகம் செஞ்சுருப்பாங்க இல்லையா, அந்த தண்ணீரை வாங்கிட்டு வாங்க. இல்லை ராமேஸ்வரம் இதை மாதிரி நதிகளில் சண்முகா நதி, பழனி எடுத்துக்கிட்டிங்கன்னா சண்முகா நதி, ராமேஸ்வரத்தில் உள்ள கடல் தண்ணி, இல்லை அப்படின்னா கன்னியாகுமரியில் போய் கடல் தண்ணி, இல்லை அப்படின்னா கோவில்களில் இருக்கக்கூடிய குளத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர், இதை மாதிரி தண்ணீரை சேகரிச்சுக்கோங்க. கங்கா தீர்த்தம், இதை மாதிரி தீர்த்தங்கள் கடைகள்லாம் இப்போ விற்கிது. அந்த தீர்த்தங்கள் கிடைச்சா கூட அதை கூட சேகரிச்சுக்கோங்க. எனக்கு இதெல்லாம் சாத்தியப்படாது அப்படிங்கிறவங்க ஒரு நிறை சொம்பில் தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீரில் முதல்ல பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, 1 ரூபாய் நாணயம், ஒரு ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, குங்குமப்பூ, இது எல்லாம் போட்டு பூஜை அறையில் விளக்குக்கு முன்னாடி வச்சிடணும். இது வந்து முதல் சூட்சமம். இந்த தண்ணீர் தான் உங்கள் வாழ்க்கையவே மாற்ற போகுது. இந்த தண்ணீரால் சகலமும் உங்களுக்கு வசியமாக போகுது. இந்த தண்ணீர் முன்னாடி தினமுமே நீங்கள் 27 முறை இந்த ஒரு வார்த்தையை சொல்லணும். சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதாவது பணம் தங்குறதுக்கான சூழல் உங்களுக்கு நிறைய உண்டாகும். இந்த தண்ணீர் ரொம்ப முக்கியம். தினமுமே முடிஞ்ச அந்த தண்ணீரில் 2 துளசி இலைகளை போடுங்க. துளசி இலைகள் லேசாக மேலே வந்துட்டு இருக்கும்போதே எடுத்துருங்க, அழுகிற வரைக்கும் விட்டுறாதீங்க. ஏன்னா 48 நாட்கள் இந்த தண்ணீரை நம்ம ஒரு இடத்துல வச்சிருக்க போகிறோம். இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேரனுடைய அற்புதமான இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் க்ரீம் க்ரீம் க்ளீம் ஸ்ரீம் க்ளீம் குபேராய வசிய நமக. ஓம் க்ரீம் க்ரீம் க்ளீம் ஸ்ரீம் க்ளீம் குபேராய வசிய நமக. இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கும் தினமும் அந்த தண்ணீரை பார்த்து இந்த குபேர மந்திரத்தை சொன்னீங்கன்னா அந்த தண்ணீரானது பார்த்தீங்கன்னா அதீத சக்தி வாய்ந்த ஒரு தண்ணீராக மாறும். அந்த தண்ணீரை 48 நாட்கள் கழித்து உங்கள் வீட்டை சுற்றி தெளித்து விட்டு அதில் இருக்கக்கூடிய பொருட்களை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இதனால் உங்களுக்கு பண சேர்க்கையானது, மறுபடியும் சொல்கிறேன், பண வசியமானது உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். முயற்சியை மட்டும் கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய்துக்கிட்டே இருங்க.
உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே நிச்சயமாக பூர்த்தியாகும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க, சொல் பேச்சு கேட்டு நடக்க, செல்போன் எனும் தீய பழக்கத்திலிருந்து விடுபட சர்வகுரு வசிய தாயத்துடன் குரு பகவான் எந்திரமும் சேர்த்து பூஜித்து கொடுக்குறோம். அதை பற்றிய விளக்கம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாராகி தேவியின் அருளாலும் குபேரரின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.